Valparai யில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக இன்று மாலை ஸ்டான்மோர் சந்திப்பில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசின் விடியலாட்சி ஆசிரியர்களை வஞ்சிக்கும் விதத்தில் கல்வித்துறை ஆசிரியர்களை சீரழித்து வரும் நிலையில் இதில் டிக்டோ ஜாக் உயர்மட்ட குழு உறுப்பினர் தலைவர் ஏ. கென்னடி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துக, தரம் ஊதிய தணிக்கை தடையை நீக்கிடுக, அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், EMIS பணியிலிருந்து விலக்கு அளித்திட வேண்டும், உயர்கல்வி பயின்றவர்களை பின்னோக்கி தள்ளியது சார்பாகவும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் டிக்டோக் ஜாக் உயர்மட்ட குழு தலைவர் கென்னடி, செயலாளர் வே. ராஜபாண்டியன், க. வசந்தகுமார், ராஜேந்திரன், இளங்கோ, அருட்பிரகாசம், முத்தையாசாமி மற்றும் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.